நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரெஹனா சமையலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்முடைய பாரம்பரியமான சுரைக்காய் பொடி எப்படி செய்யறதா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சுரைக்காய் பொடியை காரமாகவும் செய்யலாம், ஸ்வீட்டாகவும் செய்யலாம். அடுத்து நம்ம சுரைக்காய்க்கு பதிலே பீர்க்கங்காயும் சேர்த்து செய்யலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சுரைக்காயில் நம்ம உடம்புக்கு தேவையான நிறைய நன்மைகள் இருக்குது. அதில் ஒரு சிலதை மட்டும் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், அது ஒரு நிமிஷம் பார்த்துருங்க. இந்த சுரைக்காய் பொடிக்கு தேவையான பொருளோட அளவுகள் எல்லாத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம டக்குன்னு வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி நாட்டு சுரைக்காய் எடுத்திருக்கேன், அதை இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். சமையலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு டிஷ்ஷஸையும் அவங்களுக்கு தெரிஞ்ச மெத்தடில் செய்வாங்க. அதே போல் தான் எனக்கு தெரிஞ்ச எனக்கு பிடிச்ச சமையல்லாம் உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் என்னோடய சமையல் வீடியோஸ் நிறைய பார்த்துட்டு நல்ல நல்ல கமெண்ட்லாம் கொடுத்துட்ருக்கீங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அடுத்து நீங்கள் கேட்குற ஒவ்வொரு டிஷ்ஷஸ்க்கான வீடியோஸும் நான் போட்டுகிட்டே இருக்கேன், அது உங்களுக்கே தெரியும். இன்னும் எந்த மாதிரியான ரெசிபீஸ்க்கான வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த சுரைக்காய் பொடியில் காரம் அண்ட் ஸ்வீட் ரெண்டுமே செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து நம்ம காரம் தான் பார்க்க போகிறோம். ஸ்வீட்கான வீடியோஸ் வந்து சீக்கிரமே வந்து அப்லோட் பண்ணுறேன். ஓகே, சுரைக்காயோட தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் சீக்கிரமாக வேகும். அடுத்து இங்கே வந்து இரநூத்தி ஐம்பது கிராம் குண்டு பச்சரிசி எடுத்திருக்கேன். மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியே இல்லாமல் மிக்சியில் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதில் வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சரிசி இல்லை புழுங்கரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன். அடுத்து வந்து ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், நல்லா பொடிசாக துருவிக்கணும். இப்போ இதையும் சேர்த்து நம்ம ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுட்டு அப்படியே எடுத்து வச்சிடலாம். அடுத்து சுரைக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் வந்து நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சுரைக்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு மீடியம் சைஸ் தேங்காய் வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு மூடியை வந்து துருகி வந்து மாவில் சேர்த்துருக்கோம். இன்னொரு மூடியில் இந்த மாதிரி திக்கான பால் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அடுத்து நூறு கிராம் அளவுக்கு இறால் எடுத்திருக்கேன். இறாலை வந்து மஞ்சத்தூளும் மிளகாய் தூளையும் போட்டு லைட்டாக வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு வந்து நான் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுக்கலாம்.
குக்கரில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் போட்டு ஃபஸ்ட்டு வதக்கிடலாம். அது பாதி அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா தூளெல்லாம் சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுடலாம். ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ மசாலா நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சுரைக்காவும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டுடலாம். அடுத்து சுரைக்காய் முழுகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். சுரைக்காய் வந்து தண்ணி விடும், ஸோ அதனால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. நிறையா சேர்த்துட்டிங்க அப்படின்னா இந்த சுரைக்காய் பொடி வந்து ரொம்ப தண்ணி ஆகிடும். சுரைக்காய் பொடி வந்து கொஞ்சம் திக்காக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். மூணு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிடலாம். அடுத்து நம்ம ஏற்கனவே கிளறி வச்சுருக்க மாவை எடுத்து கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. கையால் பிசைஞ்சால் தான் அந்த தேங்காய் உப்பு இது எல்லாமே ஒன்று சேர்ந்து வரும். அடுத்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி உருண்டைகளை உருட்டி வச்சுக்கலாம். அடுத்து ஒரு அகலமான பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம உருட்டி வச்சுருக்க கொழுக்கட்டையெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து அதில் போட்டுடலாம். கொழுக்கட்டையை நம்ம போடும் போதே தள்ளி தள்ளி போட்டுக்கலாம். கிட்ட கிட்ட போட்டோம் அப்படின்னா ஒட்டிக்கும். எல்லா கொழுக்கட்டைகளையும் அதில் போட்டுட்டு மூடி வேக விட்டுடலாம். இங்கே வந்து நம்ம வேக வச்சுருந்த சுரைக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த இறாலை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். அடுத்து நம்ம வேக வச்சுருந்த கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு இந்த கொழுக்கட்டையில் நம்ம வேக வச்சுருந்த சுரைக்காவையும் இறாலையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். ஸ்டவ் வந்து இப்போ சிம்மில் வச்சுக்கோங்க. நம்ம அடிக்கடி அந்த கொழுக்கட்டையெல்லாம் கலைஞ்சிடாமல் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அடுத்து நம்ம கொழுக்கட்டைக்கு அரைச்சோம் இல்லையா, அந்த மாவுலேருந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்து நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் பாலோடு சேர்த்து மிக்சியில் வந்து நல்லா நைஸாக அரைச்சிடணும். அதில் அரிசியே இருக்கக்கூடாது. நல்லா நைஸாக அரைச்சிட்டு இந்த கலவையோட சேர்த்து அதையும் நல்லா கிளறி விட்டுடணும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு கைவிடாமல் கிளறி நல்லா வேக வச்சுருங்க. பத்து நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நல்ல ஒரு திக்கான ஸ்டேஜுக்கு வரும். அந்த நேரத்தில் நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து ரொம்ப திக்காயிடக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் வந்து திக்காக இருக்கணும். அடுத்து வந்து நீங்கள் செய்யும் போது ரொம்ப திக்காயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. இல்லை ரொம்ப தண்ணியாயிடுச்சு அப்படின்னா அப்படியே செஞ்சு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அதுவே வந்து நல்லா செட் ஆகிடும், நம்ம சாப்பிட்ற அளவுக்கு கரெக்ட் ஆகிடும். ஓகே, நம்முடைய பாரம்பரியமான டேஸ்டியான Suraikkaaipudi ரெடி ஆகிடுச்சு. நம்ம சாப்பிட வேண்டியதுதான். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து இந்த சுரைக்காய் பொடியை நீங்கள் காலையில் சாப்பிட்றதுக்கு செய்கிறதா இருந்துச்சுன்னா நைட்டு அரிசியெல்லாம் ஊற வச்சுட்டு சுரைக்காவையும் கட் பண்ணி வச்சிடலாம். சுரைக்காய் எதுவுமே ஆகாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து மண் பாத்திரத்தில் இந்த சுரைக்காய் பொடியை ஊற்றி வச்சுருக்கேன். அந்த மண் பாத்திரத்தில் ஊற்றி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் அதுலேருந்து எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். முடிஞ்சால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட அருமையான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.